தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை, போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை. திமுகவில் சென்னை மேற்கு மாவட்டத்தில் அயலக அணியினுடைய துணை அமைப்பாளர் ஜாபர் சாதிக் அவர் வெளிநாட்டுக்கு பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலமாக போதைப் பொருளை கடத்திட்டு இருக்கார். இவர் தாங்க ஜாபர் சாதிக்கிறதுக்கு உதயநிதியோட போட்டோ எடுத்துட்டு இருக்கார். பாருங்க, உதயநிதியோட போட்டோ எடுத்திருக்கார். முதலமைச்சரோட போட்டோ எடுத்திருக்காரு. ஏதோ கொடுக்கிறாரு, என்ன கொடுக்கிறாருன்னு தெரியல. பாருங்க, போதை பொருள் கடத்துகின்ற நபர் இவர். இவருக்கு முதலமைச்சருக்கு என்ன தொடர்பு? இவருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு என்ன தொடர்பு? இதை கேட்டா கோபம் வருது ஸ்டாலினுக்கு. ஆக, போதைப் பொருள் கடத்துகின்ற நபரோடு உங்களுக்கு என்ன தொடர்பு? அதை விளக்குன்னு சொன்னா இதுவரைக்கும் விளக்கி அறிக்கை கொடுக்கல. நான் தொலைக்காட்சியின் வாயிலாக இதை தெளிவுபடுத்தினேன், அறிக்கையின் வாயிலாக குறிப்பிட்டேன், இது வரைக்கும் பதிலே இல்லை. திமுக நிர்வாகிகள் போதைப் பொருள் விற்பனையில ஈடுபட்டிருப்பது நிரூபணமாகிவிட்டது. பாருங்க, அருமையா சொல்றார், திமுக காரர் கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. அதே திரு ஸ்டாலின் அவர்களே, இதுவரை நாட்டை ஏமாத்திட்டீங்க, இனி ஏமாத்த முடியாது. இந்த தேர்தலில் உங்களுடைய முகத்திரை கிழிக்கப்படும், அண்ணா திமுக வெற்றி பெறும். அதோட திமுக கட்சிக்கு தேர்தல் பத்திரம் 656 கோடி, தேர்தல் பத்திரம் 656 கோடி வந்திருக்குதுங்க. 2021, 22, 23 3 ஆண்டுல மட்டும் தேர்தல் பத்திரத்தின் மூலமாக திமுக கட்சிக்கு 656 கோடி. திரு ஸ்டாலின் பேசுறாரு, நிறைய மற்ற கட்சிகள்லாம் கொள்ளையடிச்சிடுதுன்னு. நீ கொள்ளையடித்தது தெரியலையா? 656 கோடி சும்மா கொடுப்பாங்களா? கொடுப்பாங்களா? இது தேர்தல் பத்திரத்தின் மூலமாக இவ்வளவு கோடி வந்ததுன்னா ஊழல் செஞ்சு எவ்வளவு பணம் வந்திருக்கிறோம் எண்ணி பாருங்க. அதுதான் திமுக அமைச்சரவையில் நிதி அமைச்சராக இடம்பெற்ற பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் குறிப்பிட்டாங்க ஆடியோவில்.
இன்றைக்கு திரு சபரீஸ்வரனும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் 30,000 கோடியை வைத்துக் கொண்டு என்ன செய்வதென்று தடுமாறிக் கொண்டிருக்கிறார் என்று அந்த ஆடியோ கேஸ்ட்ல தெரிவிச்சாங்க. இப்ப தெரிஞ்சு போச்சா இந்த பணமெல்லாம் எப்படி வந்தது? தெரிஞ்சுக்கங்க. 30,000 கோடி ரெண்டே வருஷத்துல ஊழல் செய்து சம்பாதித்த பணம். இதுக்கு தான் அடிக்கடி வெளிநாடு போறாரு. இந்த வெளிநாடு போய் இந்த பணத்தை எல்லாம் முதலீடு செய்யறதுக்கு போறாங்க. மீண்டும் 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உங்களால் மலரும். இதற்கெல்லாம் விடிவு காலம் பிறக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தூத்துக்குடி மாவட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள், இந்த தூத்துக்குடி மாநகராட்சியில் மட்டும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக நிறைய திட்டங்களை நிறைவேற்றி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். தூத்துக்குடியில் 285 கோடி மதிப்பில் 4வது பைப்லைன் குடிநீர் திட்டம் முடிக்கப்பட்டு நானே திறந்து வைத்தேன். கோவில்பட்டியில் 95 கோடி ரூபாய் இரண்டாவது கூட்டு குடி திட்டத்தையும் நான் தான் திறந்து வச்சோம் அதிமுக ஆட்சியில். தாமிரபரணி வைப்பாறு இணைப்புக்காக நில எடுப்பு அம்மாவுடைய அரசாணை வெளியிட்டு விடியா திமுக ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டு ஆகியும் நில எடுக்கிற பணி துவங்கல. அதே போல தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு 750 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தி ஒப்படைக்கப்பட்டதும் அம்மாவுடைய அரசாங்கம். அதே போல இஸ்ரோ குலசேகரப்பட்டினம் விரிவாக்கத்திற்கு 2255 ஏக்கர் நிலம் அதிமுக ஆட்சியில் கையகப்படுத்தி கொடுக்கப்பட்டது. அதனால ஒரு சிறப்பான இன்றைக்கு இந்தியாவிலே இரண்டாவது பெரிய ராக்கெட் ஏவுதளம் உங்க பகுதியில் அமைய இருக்குது. சட்டப்பேரவையில் தியாகி கப்பலோட்டிய தமிழர் வஉசி அவர்களது முழு உருவ திரைப்படம் திறக்கப்பட்டது சட்டமன்ற வளாகத்திலே. சட்டப்பேரவையில் முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியார் அவர்களது முழு உருவப்படம் திறக்கப்பட்டது.
தமிழர் தந்தை ஆதித்தனார் பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட அரசாணையிட்டது. சிவந்தி ஆதித்தனார் மணிமண்டபம் திறக்கப்பட்டு பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட அரசாணை விட்டது அதிமுக அரசாங்கம். குருஷ் பெர்னாண்டஸ் அவரது பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட அரசாணையிட்டது அதிமுக அரசாங்கம். வீரபாண்டிய கட்டபொம்மன் படை தளபதிகள் திரு வெள்ளையதேவர் மற்றும் சுந்தரலிங்கம் ஆகியோரது முழு உருவ வெண்கல சிலை தலா 45 லட்சம் செலவில் அமைக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில. அதே போல மீனவர்கள் கோரிக்கை வச்சாங்க, அங்கே தூண்டில் வளைவு அமைக்கப்பட வேண்டும் என்று. அவருடைய கோரிக்கை ஏற்று பல இடங்களிலே கடலிலே தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டதும் அதிமுக ஆட்சியிலே. இங்கே இருக்கின்ற தூத்துக்குடி துறைமுகம் விரிவாக்கம் செய்ய, சீர் செய்ய மாண்பு அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது அழுத்தம் கொடுத்தோம். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு விரிவாக்க பணி துவங்கப்படுகின்ற செய்தியை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு உங்களுக்காக பாடுபடுகின்ற இயக்கம், உங்களுக்காக திட்டங்களை நிறைவேற்றுகின்ற இயக்கம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழகத்திலே 39 இடங்கள், பாண்டிச்சேரியிலே 1, 40 இடங்களிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சியை வெற்றி பெற செய்யுங்கள். வெற்றி கூட்டணிக்கு ஆதரவு தாருங்கள். அதே போல இடைத்தேர்தலிலே போட்டுகின்ற சகோதரியும் இரட்டை லட்சணத்திலே போட்டுகிற அவரும் வெற்றி பெற வேண்டும். ஆகவே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற வெற்றி பெற்று வந்தால்தான் மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே நம்முடைய வெற்றி வேட்பாளர் மூலமாக வெற்றி பெற்று குரல் கொடுப்பார். திமுக காரங்க எதையுமே செய்ய மாட்டாங்க. நாடாளுமன்றத்தில் மக்களுடைய பிரச்சனையை பேசுவதாக இதுவரை தெரியவில்லை. மக்களுடைய பிரச்சனைக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து நாடாளுமன்றத்தை ஒத்தி வைக்கின்ற அளவிற்கு அழுத்தம் கொடுக்கவில்லை. நீட் தேர்வு எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே இருக்கிறாங்க, நடைமுறைப்படுத்த முடியல. மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அதை நிறைவேற்ற முடியல. இன்றைக்கு சேலத்தில் திமுகவுடைய இளைஞர் மாநில மாநாடு நடத்தினாங்க. அந்த இளைஞர் மாநில மாநாட்டில் அந்த நீட் தேர்வு ரத்து செய்வதற்காக பல லட்சம் பேருக்கு கையெழுத்து வாங்கி அந்த மேடையில் வச்சிருந்தாங்க. அந்த மேடையில் வச்சு இருக்கிற பொழுது ஸ்டாலின் பேசுகிற பொழுது அதெல்லாம் காத்துல பறந்து அந்த கூட்டத்தில் இருக்கிற மக்கள், கூட்டத்தில் இருக்கின்றவர்கள் காலடியிலே போய் அந்த விண்ணப்பங்கள்லாம் விழுந்து மிதிபட்டு குப்பைக்கு போன காட்சி தொலைக்காட்சியிலே பார்த்தோம். இவர்களாம் நீட் தேர்வை ரத்து செய்வார்கள். நீட் தேர்வை ரத்து செய்வது போல ஒரு நாடகத்தை அரங்கேற்றி நடத்தி கொண்டிருக்கின்ற கட்சி திமுக கட்சி என்பதை நேரத்திலே தெரிவித்து, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய தூத்துக்குடி நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் அறிவிச்சர் திரு சிவசாமி வேலுமணி அவர்களுக்கு இரட்டை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். தமிழர் உரிமை மீட்போம், தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், தமிழ்நாடு காப்போம். நான் இப்ப சொல்றத உரத்த குரல்ல நீங்க சொல்ல வேணும். நான் சொல்லுகின்ற வார்த்தையை உரத்த குரலை நீ சொல்ல வேணும். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் இரட்டலைக்கு, வாக்களிப்பீர் இரட்டலைக்கு, வாக்களிப்பீர் இரட்டலைக்கு. நன்றி, வணக்கம்.